மேல வந்து
சார் பார் சார், இந்த பொண்ணு மேல கை வைக்கிறான்
டேய் டேய் ஐயோ சார்
பெண் பிள்ளைங்க தானே இருக்காங்க, சனின்னு அறிவு இல்லை உனக்கு.
ஏ பெண் குழந்தை தான் இருக்க, அறிவு இல்லை உனக்கு.
சார். அவருக்கு தானே கட்றேன், அவளை பார்க்க சொன்னா நானு.
அப்படியே போய் பின்னாடி கேட்டான்.
ஏன் அவ தான் பாக்குறாள், திரும்பி அந்த பக்கம் அவ ஓடுங்கன்னே பாக்குறேன் சார்.
சார் பாடம் சார் போயிட்டு வரேன் சார்.
ஏய் ராஜா, மறிகொழுந்து, நல்ல பிள்ளையா இருக்கணுமா?
சார்
வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லை என்றால் உயரவே முடியாது.
கரும்புலோடு ஏத்துற மாரி போற புக்கு வாரியாத்தா என்ன ஆகுது? ஆ புக்கு கொஞ்சமா கொடுக்கூடாது சார்.
ஏண்டா பார், ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
நீ நல்லா படிச்சா தானே.
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார். காலைல ஒண்ணு ஒண்ணு பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன், போர்டுலாம் தொச்சு டேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி மண்ணாந்து வச்சிடறேன், கொம்பு வச்சாந்து வச்சிடறேன் சார்.
ஆமா.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்துட்டு போறான்.
ம் ஆமா ராஜா, வா வாத்தியாருக்கே வேலை விடுறான்.
தலைமையில தூக்குமா போடுற சைக்கிளை மாட்டுமே கடாச்சுனா என்ன?
நல்லா படிக்கணும் சரியா?
சரி சார்.
நல்ல பிள்ளையா இருக்கணும்.
ஆ ஆ என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
வரட்டுமா? நேத்து முறுக்கிற கேட்டு உடச்சு வந்திருக்க.
ரெண்டு கட்டை வச்சாந்து கபால்ல வச்சுக்கிறேன்.
வேர்க்கலமா?
பெஞ்சுக்கு இருக்குது சார்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
ம் நல்லா ஓசிலே ஓப்பி அடிக்கிறேன் சார்.
மச்சான் வாய்.
ஓய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கருவாசி துட்டு மல்லாடு குடி துட்டு கத்திர குளிச்சிட்டு போலாம்.
ஆமா போலாம்.
போ மச்சான்.
டேய்
டேய் டேய் மண்டு பேலா
யாரு கூட்டா?
இங்க வாடா தம்பி, இங்க வா.
யாரு கூட்டா?
உன்னை தானே வாடா,
பல்லாண்டு
ஏய் நீ என்ன கூட்டா?
உன்னை தானே கூப்பிட்டு வாடா.
மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு ஓட்டா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
நான் வாய்
ஓய் நான் போய் பேசி வரட்டுமா?
ரவுடா பாய் அப்படியே அலுமிட்டு மொந்துக்குவாங்க.
ஆ பாப்பா
ஆ நான் போய் ரவு ப்ரப்போஸ் பண்ணிட்டு வரேன்.
ப்ரொபோசல்டா ப்ரொபோசடா.
ஆ ஓய் நான் பேசும்போது எட்டி கிட்டி பார்க்காத, எனக்கு வெக்கம் வந்துடும், நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் என்ன பண்ண போறான்?
அப்புறம் இரு பேசும்போது டவுச்சர்
சரி சரி சரி. ஏய் கல் மூச்சு போடுறா மானம் மூடுவாங்க போய்.
போட்டு வாய் பேசி வரட்டுமா?
அப்போ பாப்பா
ஏய் என்ன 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 நான் என்ன உன்னை தான் நினச்சிக்கிறேன்.
எதனா கைய மேல கை வைக்கிற என்னடா நினைச்சு நினைக்கிற நீ? ஏன் என்ன நினைக்கிற நீ? ஐயா ஐயா பாரியா முத்தம் கொடுக்க போற பாரு அவனை. இன்னொரு இன்னும்
மூஞ்சி அவன் கண்ணு வானம் பல்லும்.
மொத்தம் கொடுக்கறத பத்தி தயவு செய்து என்கிட்ட சொல்லாத, வேணாம்.
யா என்னடா யா என்னன்னு கேக்குறேன், பல்ல புடுங்கிடுவேன்.
ஏய் வா மச்சான், உங்களாண்ட சொல்லிடு.
வாய் ஏய் அம்மா குண்டா
இருடி இருடி.
உங்களை இல்லைன்னா
டேய்
ஏய் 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 இங்க பாரு, இங்க பாதர் கூப்பிட்டு எழுந்து பதில் சொல்லணும்.
ரெண்டு ரெண்டுத்தையும் நானே கரெக்ட் பண்ணிடுவேன். சொல்ல மாட்டேன்னா
என்ன பள்ளிக்கூடம் வந்து ஒழுங்கா வர மாட்டேன்.
அப்படிதான் வருவீன்னா?
ஏன் சட்டு போட்டு வர வேண்டியதானே?
ஏன் என்ன கட்ட மாட்டேன்னா அப்படிதாண்டி வச்சுட்டு வருவா.
எனக்கு ஒரு பட்டன் கட்ட வேண்டியது, பொட்டு வச்சுன்னு வந்துக்கிறான் பாரு, எப்படி நாமத்தை போட்டு பொட்டை போட்டு
ஏய் என்னடா எதுக்கு பண்ற? ஆமா ஆமா நீங்க
மலை எப்படி பொறுக்கு?
நான் திருப்பி அடிக்கும் போது தான் இந்த பாட்டு பாடணும். நான் குமுறி வாங்கும் போது பாடக்கூடாது. மச்சான் ஓய்
மச்சான் வாய் அம்மால சுத்தி சுத்தி வீடு கட்டுறா இன்னைக்கு.
ஏன் வச்சுக்கிறான் துட்டியா?
ஏய் அவளுங்களை சொல்லிக்கிறேன்டா.
மச்சான் சும்மா கண்ண பியே உச்சி பேச்சு ரணகலமாக்கி.
இல்லடா அவளுங்களை சொல்றேன்டா.
ஓய் டிச்சில் பட்டா ஓய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
விடாதடா.
பின்னாலே நில்லு என்ன கோவம் வந்தா டவுசர் அவுத்துக்க எனக்கு.
ஏன் நான் புடிச்சுக்கிறேன் போ.
ஏய், யார் மேல கை வைக்கிறா?
உன் மேல தாண்டா.
ஓத்த ஐயா யார் தெரியுமா?
யார் நீ?
ஓத்த பொல்லாத ரவுடி நானு.
பொல்லாத லவுடியா?
ஆமாண்டியா, சி ரவுடி ரவுடி.
ரவுடி என்ன பண்ண போற?
ஆமாண்டியா. ஓத்த ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன் நானு.
ஆனா ஒன்பது வருஷம் ஒன்பது
யார் ஒன்பது? இன்னும் கண்டுபிடிக்கலையா? ஆ ஓத்தா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைப்பியா?
என்ன டேய்? ஆ நாங்களாம் யார் தெரியுமா?
என்னடியா? யாரு யார் நீ?
நான்லாம் ஹை கிளாஸ் பொண்ணுடா, நீ லோ கிளாஸ் பையன்.
ஆ ஆ எல்லா வரப்பிலையும் தாண்டி மோய போது மேல் வரப்பின்னா கீழ் வரப்பின்னா.
ஒரு அறிவில்ல, மேல் ஒரு கீழ் ஒரு வித்தியாசம் இல்லை. அதுக்காக
நீ ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா
போடிங்க அம்மா கை வாத டி கிளாஸ். ஓத்த யாரு மேல?
ஓய் அப்பா,
ஏய் ஓத்த வரியா?
ஒரு பெண்கள் காட்ட எப்படி பேசுறாங்க? வாடி போடி என்னடி தேவாடா உனக்கு யாருக்கு யாரா?
பாடி போடி என்னடி என்னடா பல்லு பல்லு கொட்டிடும்.
வாடி போ. ஓத்த போ வாடி. வாய் வாடி டவுத்து ஏய் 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 டவுத்து ஏய் ஏய் டவுத்து ஏய் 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 டவுத்து விடுறா. வாடி வாடி போடியா. ஓத்த வா. எங்க
ஏய்
என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
என்னடா சமாசாரம்?
யாரு என்னடா? ஏய்
ஏய்
ஓத்த பாவாடி அவுத்துருவேன். வாடி பாப்பா. ஒருத்தன் இன்னும் முடிக்கல. வாடி. ஏய்
ஐயோ போன டேய், நாளைக்கு பள்ளிக்கூடம் வந்து உன் பல்ல புடுங்கிறது புடுங்கிறதாடா.
ரொம்ப ஓவரெல்லாம் பேசக்கூடாது.
ஏய் ஓத்த நீ என்கிட்ட பேச. நீ போடி தேவடியா, என்னத்துக்கு வர தெரியும்.
நீ வாடா மச்சான், நீ வாடா. நல்லா கை விடுறான். வாடா வாடா, நான் பார்த்து சுத்தி சுத்தி
எல்லாம் உன்னால வட்டுறான்.
அடிக்கிறவன்
ஓத்த அவனுங்களை புடுறா, நான் டவுச்சர் பிடிச்சி அவங்கள.
ஏய், நீ தாண்டா சொன்ன டவுசர் எதுனா புடுறான்னு.
நான் டவுச்சர் பிடிக்கிட்டா அவளை அடிக்கிட்டான். யார் அவன்? ஓய், கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்க.
ஆ எம்மா
டென்ஷன் குறையினா நேரா போய் மல்லாடு பிடிக்கிட்டு அப்புறம் போலாம், வா போலாம்.
பர்மஸ் துண்டு.
பள்ளிக்கு சென்ற பிள்ளைகள் என்ன வரலையே, எங்க போனாங்க? ஏம்பா நல்லா படிச்சீங்களா?
நல்ல முறையில் முடித்து விட்டேன்பா.
ஆ காவேரி, காவியா,
அப்பா என்னப்பா?
என்னப்பா?
முக்கியமான செய்திமா உங்களுக்கு உங்களுக்கு
என்ன செய்தி?
என்னப்பா செய்தி?
இன்று அத்தையும் மாமா வராங்க.
அப்படியா?
என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா,
சரிப்பா, அவங்களுக்காக உனக்கு வேண்டிய ஏற்பாடத்தை நாங்க செய்யறோம்.
சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கம்மா, போகுமா. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
அண்ணா அண்ணா, என் கூட பிறந்த பொறுப்பு அண்ணா.
நல்லா இருக்கிறியம்மா?
அண்ணா
கூடவே வந்து பொறக்கணும்.
ஆமா, அண்ணன் வீடு உனக்கு நீ தான் தெரியுதா?
அண்ணா, நான் வந்தா உன் கஷ்டத்தை பார்க்க மனசு இல்லைண்ணா. எப்போ என் அண்ணி போனாங்களோ அப்போ உன் மனசு இடிஞ்சு போச்சு. இது வேற உன்னை வேற நான் பார்க்க மனசு இல்லைண்ணா எனக்கு.
சரிம்மா, நடந்ததை மறப்போம், நடக்க போவது நினைப்போம்.
ஆமா, நல்லது நடக்க போகுதுன்னா நல்லது நடக்க போகுது.
ஆமா, திடீர்னு வந்திருக்கிறேன், என்ன காரணம் சொல்லுங்க.
ஆ, காரணம் இருக்கு. பெண் கேட்க வந்திருக்கேன்.
ஆமாண்ணா, என்
யாருக்கு?
என்னுடைய மகனுக்கு தான்.
புள்ள கதிரவனுக்கு.
அடடே, கதிரவனுக்கா?
ஆமா,
வளர்த்த ஆளாயிட்டானா?
ஆளாயிட்டான்.
மைத்ரா, என்ன கேட்கணுமா?
ஏன் இருந்தாலும் இருந்து கேட்டுதானே செய்யணும்.
அன்றே முடிவெடுத்தானே. ஆ, அதுக்கு என்ன
ஆமாண்ணா.
சரி, பெண்களை பார்க்கணும்.
தயாரா இருக்கிறேன். இவ்வளவுதானே?
கூப்பிடு.
மச்சாச்சிக்குதா உனக்கு?
என்னடா வா,
போயிச்சுக்கோ இல்லையோ, ரெண்டு பேரும் வேலை வரோம். அண்ணா விட்டு வந்துட்டார் பானா. நான் பாட்டு தூக்கி வரேன்.
ஏன்டா தூக்கத்துக்கு வர?
பின்ன என்ன பண்ண, வேற நேரத்துக்கு வருவாங்க.
மகனே பூவரசா, பெரியவங்க சொல்லுவாங்க, நித்திர பங்கம் செய்யக்கூடாதா, தூங்குறவங்களை எழுப்புனா ஏழு ஏழு ஜென்மத்திலே அந்த பாவம் சூழ்ந்து கொள்ளும்.
ஏன் என்ன வர துணி போடுறான், இல்லை மாத்தி போடுறான்.
டேய் கம்யூனிட்டி,
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்மா, அது கூட நல்லா தான் இருக்கு.
போல போய் சொல்லி அருவுக்கு தையா உனக்கு?
என்னடா?
அருவுக்கு தையா?
ஏண்டா சோறு தாண்டா.
வயிற்றுக்கு சோறு துண்டுறியா, என்ன துண்டுற? இல்ல நாஸ்டா பண்றியா?
ஏய் சே, பிரியாணி சாப்பிடுறேன்.
என்ன என்னடா வண்டியில இருந்து ஒருத்தன் இறங்கி போனா மறுபடியும் யாரு என்ன பாக்குறது இல்ல? வயிற்று கலக்கு இறங்கி போன விட்டு வச்சுக்க.
டேய், நீ ஏறவே இல்லையா?
ஏண்டா
என்ன யாரு இல்லையா?
அட போய் முடிஞ்சதா இல்லையா?
ஏ சுத்தமா பண்ணிட்டு வந்த பாரு.
ஏண்டா?
நைனா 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 பிடிக்கலன்னா படுத்து கம்முனு. இவ்வளோ பேர் பார்த்துக்கிறாங்க. ஆ அவங்களாம் முட்டாளா? ஆ கம்முனு படுத்துக்கோ.
சரி, அவருக்கு அதை விடு விடு விடு.
சும்மா நான் கோய் போய் போய் கத்திக்கிறேன், வாங்குற துட்டுக்கு தானே கத்துறோம். ஆ
சரி விடு.
டேய்,
வேணான்னு சொல்லி போயின்னு வந்துடுறோம். துட்டு குத்துரு.
டேய்
ஆ
இந்த கல்யாணமே உன் தலைமையில தானே நடக்குது.
நல்லா விடுறா விடுறா.
என்னதா கல்யாணமே ஏந்தாலும் மாமா
இந்த கல்யாணமும் தலைமையில தான் நடக்குது. ஆ டேய்,
யாரு மாமா?
இல்ல, இவர மாதிரியா எனக்கு ஒரு மாமா தர, அவரை கண்டு பாத்துங்க.
ஒல்லியா?
ஓ மாமா,
தீ தண்ணி போடட்டுமா, காபி தண்ணி போடட்டுமா?
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
வேற என்ன?
யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆகட்டுமா, நெல்லு சோறு ஆகட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகளே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லு சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா, நான் குடிச்சுக்கிட்டா குளிர்ந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோறு வேணாம், சோறு வேணாம். ஆட்டுக்கறி ஆகட்டுமா, கோழிக்கறி ஆகட்டுமா?
மட்டன் சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாருமா மாமா பன்னிக்கறி போதும் மாமா.
ஆட்டுக்கறி வேணாம், வேற என்ன வேணும்? சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா, என் மக்கள் மாமா, மத்ததெல்லாம் ஓகே மாமா.
சின்ன பொண்ணு வேணாம், வேற யாரு? ஆரணி சின்ன பொண்ணு வேணாம், பெரிய பொண்ணு வேணாம், அத்தை வேணுமா?
அத்தை மாசமா அந்த டெலிவரி ஆயிடுச்சா?
நாளைக்கு பன்னெண்டரை மணி தான் கொடுத்துக்குறாங்க டெலிவரி டேட்டு.
அப்படியா? டெலிவரி டேட் கொடுத்துட்டாங்களா?
டேய் டேய் டேய், அப்படியா?
என் மாமனாருங்க, நான் மறுப்புல.
ஆ, சொந்த கொண்டாட்டீங்களா?
ஆமா, உங்களுக்கு பாசம் இருக்கும்போது எங்களுக்கு இருக்காதா?
ஆ, இருக்கத்தானே செய்யும்.
ஆ நல்ல விஷயம் வந்துருது சொல்லிட்டீங்களா?
ஆ, சரிப்பா, அதெல்லாம் விடுப்பா. ஆ, பெண்களை பார்க்கணும், கூப்பிடு
மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க.
ஐயா, எங்க வீட்டு மருமகளை பார்க்கணும், கூப்பிடுங்க.
கூப்பிடு.
மாமா நல்லா இருக்கீங்களா?
வந்துட்டு இருக்காங்களே.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குடி.
அத்தை நீங்க இருவரும் வாழ்த்துங்க.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
பரவாயில்லடா.
குழந்தை இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு, எப்படி வளர்ந்துட்டாங்க பத்தியா?
குழந்தைய பார்த்தது
குழந்தை குஞ்சு கும்புத்துங்க போல.
ஏய்,
மொட்டை மொட்டையா பேசுறேன், மௌன பத்தியா வீங்க போடும்.
வணங்குறாங்கடா, வணங்குறாங்கடா.
குழந்தைங்களுக்கு யூரியா போ யூரியா பொட்டாஸ் போட்டிருப்பாங்களா?
தெரியலடா.
தம்ம தம்மன்னு வளர்ந்து போயிது. ஏங்க இதுல பெரிய பொண்ணு எது, சின்ன பொண்ணு எது?
காம்பு வச்சு போடுறாங்கடா.
பெரிய பொண்ணு இவ, சின்ன பொண்ணு அவ.
இதுவா சின்ன பொண்ணாதா?
ஆமா,
அடடா, தெருவில் நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க, பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
வேற தோழி அதுக்கு தான் வருதா?
உங்க உங்க அக்கால போய் மூஞ்சி கொஞ்சம் இருக்கிறோம்.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா,
உக்கால போய் நான் கூப்பிட்டேன், ஏம்மா நம்ம வீட்டு மருமக சூப்பரு, நம்ம குடும்பம் ஓஹோ.
இப்படித்தானே இருக்கணும். டேய் தப்ப நினைக்காத, இவ எங்க அண்ணன் மாதிரி, இவ எங்க அண்ணி மாதிரி.
ஆனா நம்ம குடும்பத்தில் தான் யாரும் இந்த மாதிரி இல்லம்மா.
அதான் நீங்கிறிய.
ஏன் நிக்கிறீடா?
நான் காவல்காரன்.
என்னங்க அத்தை எப்போ வந்தீங்க?
அத்தை
பெண்ணு கேட்க வந்துக்கிறாங்கம்மா.
பால் சாப்பிடுங்க, பால் என்ன வேணும்?
உங்க சொன்னதே போதுமா?
உங்க அன்பு இருந்தா போதும். அப்படியா? ஆமாம்மா.
அப்பா அத்தையும் மாமாவும் எதற்காக வந்திருக்காங்க?
சந்தோஷமான விஷயம் ஜி.
பெண் கேட்க வந்துக்கிறாங்கம்மா.
பெண் கேட்கவா?
ஆமா.
கசமால இது என்ன சிரிக்குதுன்னு தெரியல.
ஓய்ச்சி ஒண்ணு.
அம்மா வடிவேலு, என்னம்மா? என்ன
ஐயோ
என்னதான்
அத்தை மாமா என்ன தானே பெண் கேட்க வந்திருக்கீங்க?
என்னம்மா பெரியவா இருக்கிறா?
மாமா வந்திருக்கிறாரா?
திங்கக்கிழமை பதினொன்றரை மணிக்கெல்லாம் யாருன்னா இஷ்டத்துக்குன்னு ஓடுருவேன். திங்கக்கிழமை பதினொன்றரை மணிக்கெல்லாம் யாருன்னா இஷ்டம் செவுட்டுக்கா கட்டி ஆ அழித்ரா சனிய.
பெரியவ இருக்கும்போது சின்னவனுக்கு எப்போ திருமணம்? அது முடிட்ட முதல்ல, அதன் பிறகு உனக்கு.
இனிமேல் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ஆ ஆ போ.
வச்சுக்கா.
பொண்ணுங்க சொல்லி புரிய வச்சுக்கலாம், இருங்க.
இருடி தள்ளி ஏய் கோச்சுக்காதீங்க வாடிங்க.
ஐயோ, குடிக்கணும் போறாளாப்பா.
என்ன முறுக்குன்னு போச்சுங்களா?
மாமா அத்தை உங்க மேலதான் தப்பு.
என்ன
ரெண்டு பொண்ணு இருக்கிற நீங்க இன்னொரு பையனை பெத்துக்க வேண்டியதானே?
எனக்கு அது மாதிரி வர இல்லையே, ஒன்னே ஒண்ணுதான் எழுதிக்கிறேன் என் தலையில, ஒன்னே ஒண்ணுதான் பிறந்தா என்னடா?
ஏமா ஒன்னு அப்படி செய்யலாமா? தீபாவளிக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை என்ன சொல்லுவாங்க, இதை கல்யாணம் பண்ணிட்டு அத்தை இஷ்டத்துக்குன்னு போயிடலாம்.
அதனால பாவி எங்க அண்ணன் பசங்க நல்லா இருக்கணும் எப்பவுமே.
ஏய் அறிவு கட்டவனே
ஒருத்தி வாழ்க்கை கெட்டு போனா ஒருத்தி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு
வேணாமா?
அதானே
நினைக்கிறியா? வேண்டடா.
அத்தை நிஜமாவே பெண் கேட்கதான்.
ம் நிஜமாவே கதிர்வேல் வந்து உனக்கு கன்ஃபார்ம்
மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம். ஆமா,
கல்யாணம்.
பாரு, வந்து போறா பாய்.
ஐயோ வெக்கம் வந்துச்சுடா பையன்.
ஆமா,
எடுத்தா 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 என்னடியா இப்பதான் ஓடுறான்?
தட்டு மாத்துங்க, தட்டு மாத்துங்க, தட்டு எடுத்தா.
வாய்நாள் போய்க்கிறாங்க, இருங்க.
ஆ அதான் செந்தரம் இல்லாதவெல்லாம் இப்படிதான்.
ஆ படம் எடுத்துட்டு வர தேவையில்ல. ஆ என்ன பண்ணுறது இதுக்கு?
பொண்டாட்டி கட்டினு எப்படி கட்டணும்னு தெரியல.
எடுத்தாடி எடுத்தாடி சீக்கிரம்.
கல்யாணம் நிலமாங்க.
ஏங்க சீக்கிரம், நாய் அழுவுதே, அதான் நேரம் ஆகுதே.
ஏய் நேரமாக சொல்றா. ஆமாண்டா.
ஆ
எடுத்தா எடுத்தா.
ஆ பட்டு பீதாம்பரம்
ஏய் சம்மந்தி, தாமதத்தை மாற்றிக் கொள்வோம்.
ஆகட்டும்.
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது,
அட எல்லாம் உண்டா விடுங்கப்பா.
டேய் எல்லாம் உண்டா போய் போய்
டேய் கம்யூனிட்டி அதிகம் என்ன போட்டு கும்பிட்ற?
பெண் உனது.
சும்மா
டேய்
ஆ
வருகின்ற வெள்ளிக்கிழமை.
திருமணம் திருமணம்டா.
வெள்ளிக்கிழமை குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா ஏன் நாள் சரியில்லையா?
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க. ஏங்க வெளியே கொஞ்சம் நான் வெள்ளிக்கிழமை வேணாம். ஆ நல்லா இல்லை.
சரி சனிக்கிழமை,
ஆ சளி வந்து பார்த்து பிடிங்க, சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாது பாரு, அன்னைக்கு வேணாம்.
கட்டிங் போட்டு மாட்டியா போ.
திங்கக்கிழமை தீப்பட்டினால அன்னைக்கு வேணாம்.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
செவ்வாய் அபாயம் செவ்வாய்க்கிழமை வேணாங்க. ஆனா புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வேணாம், அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
ரசாயனம் கசாயனம் இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா வை.
நல்ல நாள் நீயே சொல்லுப்பா.
ஆமா பதினாறாம் நாள் வச்சுக்கோ.
டேய் மடுப்புல உடனே சீக்கிரம் வச்சு.
ஏய்
கம்யூனிட்டி டேய்
எதுக்கு நாள் சொல்றாங்க, எதுக்கு சொல்றீங்க நீங்க?
ஏங்க என்ன
அட அறிவட்டவன, அதெல்லாம் காரியத்துக்கு கிடையாது.
கல்யாணத்துக்கு நாலு கடை கரமாந்து சொல்லிக்கிறீங்க.
காரியத்துக்கு வைக்கிட்டா வெள்ளிக்கிழமெல்லாம் வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
ஆமா என்னைக்கு சொல்லு?
என்னைக்கு
சுக்கிரவாரம்.
அதான்டா வெள்ளிக்கிழமை.
சூப்பரு.
சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையா?
வெள்ளிக்கிழமைடா.
மாத்திரை கம்யூனிட்டி யாரு சொன்னா என்ன சொல்லுங்க.
இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி, இந்த கல்யாணத்துக்கு யாரும் குடிச்சு விட்டு வந்து தொல்லப்படாதீங்க.
உங்க அம்மால கல்யாணமே நடக்காதுங்க.
டேய்
டேய் டேய்
குடிக்காரன் வரலன்னா கல்யாணம் நடக்காது.
ஆமாண்டா.
குடிச்சு விட்டு வந்து உன் சவுத்து பணாத்திக்கிட்டு சண்டை போடுங்க,
ஏங்க நீ விதவிதமான பொரியல் வை, பத்து வகையான ஸ்வீட்டு வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
பேர் வராதா?
ஆ
ஆஹா
ஒரு கோட்டை கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு பெஞ்சு
ஆ
பெயிண்ட் அடிக்கணும்.
அடிப்பான்.
ஆமக்களம் பண்ணணும்,
இங்கால சிவரான கல்யாணம்.
ஆமா
அப்பதான் பேர் வரும்.
பெயிண்ட் அடி.
ஓஹோன்னு ஆகும்.
ஆ டேய் குடிக்காரன் வராதீங்க,
ஆமாங்க. ஏய் நடக்காதியா கல்யாணம்?
ஏ கல்யாணம் நடக்காது,
நடக்காதா?
ஏய் நடக்காதியா கல்யாணம்?
டேய் குடிச்சிட்டு வராதீங்கடா.
நடக்காது.
நடக்காதியா? டேய் நடக்காதடா.
எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய
நடக்காதடா. யார் சொன்னா நடக்காதடா கல்யாணம்? யார் நடக்காதடா?
கல்யாணத்துல குடிச்சு இது மாதிரி தான் அவங்க பண்றது.
நடக்காதடா, நடக்காதடா கல்யாணம் நடக்காதடா, நடக்காதடா.
ஏழமகே வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது. பார்த்துப்பிட்டா பார்த்துப்பிட்டா பெத்த மனம் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு ஆரி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து யாரோ வச்சே தென்னை இது நம்பி கிடி மண்ண தானாக வளர்ந்த மரம் தாழ
எனக்கு தாயாரி தந்தையாரி என்னங்க என்ன அம்மா இறைவா, ஆண்டவன நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரு?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரு? ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடு நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓட்டை கூரை வீட்டுக்கார
சொந்தமெல்லாம் சும்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமில்லா.
நீ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஏன் மணி கால நம்பி வந்த காலம் நம்ம ஊர வந்தாச்சு வைகை கர.
ஐயோ, வலி தாங்க முடியலையே, எனக்கு என்று யாரும் இல்லையே. ஐயோ அம்மா, அம்மா
சின்னம் சிறு கிளியே சித்திரப்பு விழியே, அன்னை மனமேங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
மகனே, அட நான் பெற்ற செல்வமே, உன்னை பெற்ற தாய் நான் ஒரு பாவியடா.
மகனே, ஆடம்பரமாக வாழக்கூடிய மக அடர்த்த காடகத்தில் பிறந்திருக்கிறேன். ஒவ்வொரு பெண்களும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து இறைவா, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களே இல்லையே. ஏ ராஜா, நான் பெற்ற செல்வமே, இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்த உன்னை வாரி அணைத்து மகனே செல்வமே அட நான் பெற்ற கண்ணே, உன்னை தங்க தொட்டினில் தாளாட்டி உன்னை வெள்ளை கிண்ணத்தில் அமர்ந்து உன்னை மகனே மகனே என்று வாரி அணைத்து முத்தம் கொடுப்பாரடா என் செல்வமே. நான் திக்கற்ற பாவியா நிற்கிறேன்டா. என் ராஜா, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா, என் தந்தை இருந்திருந்தா, நான் பெற்றெடுத்த மகள் அழகு வாழ்ந்த ஆண் மகனை பெற்றிருக்கின்றார்களே என்று சந்தோஷப்படுவார்களடா. எனக்கு சீமந்தத்தை செய்து அழகு பார்த்திருப்பார்களடா. நான் திக்கற்ற பாவிடா, உன்னை பெற்ற தாய் நான் பாவிடா. மகனே, எந்த ஒரு பெண்ணுக்குமே நேராத நிலை எனக்கு நேர்ந்து விட்டதாடா. நான் உன்னை எப்படி வளர்க்க போகிறேன் என்று தெரியவில்லையாடா என் கண்ணே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
ராஜா, அழாதடா என் நான் ஒரு சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தோ தாய் இருந்தோ அதை சொல்ல தெரியவில்லை.
காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ?
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடாடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ? என் வீதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நான் கலந்திருப்பேனே. என் வீதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நான் கலந்திருப்பேன். பாட்டு படித்து சங்கதி ஏன் பாட்டுக்குள்ளையோ சங்கதி
சங்கதி உண்டு, உண்டு நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா அம்மா நான் இருக்கிறேன். என் செல்வ தேவி என் கண்ணு பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
என் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவோ அதிகாரம் இல்லை.
பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு. விதியோடு விளையாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டது. தலையெழுத்தென்ன
முதல் எழுத்தென்ன
தலையெழுத்தென்ன முதலெழுத்தென்ன
சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
என்ன இது? குழந்தை பிறந்ததும் ஆடையெல்லாம் உதிரமா இருக்கிறது. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றார் எங்கு சா? ஆமா, அது ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று ஆடையை துவைக்க வேண்டும். இருந்த பொழுதும் கரத்தில் குழந்தை இருக்கின்றனை, நான் பெற்றெடுத்த மகனை இந்த அடர்ந்த கானகத்தில் எங்குதான் விட்டு செல்வதென்றே தெரியவில்லையே. என்னை இது அதிசயம் இருக்கிறது. இந்த அடர்ந்த கானகத்தில் அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. அம்மா, அகிலாண்ட கொடி பிரமாண்ட நாடகி ஆதி பராசக்தி அம்மா தாயே, திக்கற்றவர்களுக்கு தெய்வந்தான் துணை என்று உரைப்பார்களே, உன்னை தானம்மா நான் இருப்பேன் அம்மா. உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவளே அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் முகத்துக்கு நான் பார்த்ததில்லை அம்மா. உன்னுடைய மகனை அழகி நிற்கிறேன் அம்மா. அம்மா, அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்து வரும் வரையில் உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவளே அம்மா, நான் பெற்றெடுத்த மகனை உன்னுடைய ஆழத்திற்கு முன்பதாக வைத்து விட்டு செல்கிறேன். என் மகனுக்கு நீதான் தாயா இருக்க வேண்டும். மகனே, அம்மா வந்து விடுகிறேன். அழாதடா, அழாதடா, என் செல்வமே, என் கண்ணே, என் மகனே.
சந்தன மல்லிகையில் துளி.